வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 சென்ட்டுங்க, ஒரு 1750 சதுரடிங்க உள்கட்டுமானம். வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. ஒரு 85 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். 3 பெட்ரூம் உள்ள வீடு, 3 BHK வீடுங்க. இந்த வீடு கார் பார்க்கிங் எல்லாமே வந்து அருமையாக இருக்குது. வீட்டை சுற்றி நல்ல ஸ்பேசியஸான இடங்கள் போட்டிருக்காங்க. தண்ணி நல்லா இருக்குங்க, 350 அடி போரு. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். சரிங்களா? ரோடு பாருங்களேன், ஒரு 25 அடி ரோடுங்க. ஒண்டர்ஃபுல்லான லொக்கேஷனுங்க. அப்படியே பாருங்கள், சிக்கந்தர் சாவடியில் அந்த மெயின் ரோட்டில் உங்களுக்கு பஸ்ஸு போகிறதான் தெரியும். பண்ணி காட்டுறேன். அதுக்காக ரொம்ப தூரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிடாதீங்க, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் வந்து இந்த வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் ரோடு எவ்வளோ தூரம்னு. ஜஸ்ட்டு இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோதாங்க, ஒரு 400 மீட்டர் இருக்குங்க. 400 மீட்டர். சரிங்களா? 400 கிலோமீட்டர்னு நினச்சிடாதீங்க, மீட்டர் அந்த மாதிரி இருக்கும். ஏரியா ரோடு கீடு எல்லாமே நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. பாருங்கள், லொக்கேஷன் நல்லா இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடியெல்லாம் கிடையாதுங்க, 2 அடி வரைக்கும் தாராளமாக 2 3 அடி வரைக்கும் இருக்கும். சந்தை பார்த்திங்களா, காம்பவுண்ட் வால் மாதிரி ஏற்றிட்டாங்க. இங்கே வாங்க, அடுத்து இங்கே காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் 10 அடிங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கேப்பு போட்டு நல்லா கட்டியிருக்காங்க. இடம் நிறையா போட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இப்படி என்னென்னா உள்ள கார் பார்க்கிங், நல்லா ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். க்ளீன் பண்ணாமல் கிடக்கு, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே டைலுங்க, இதெல்லாம் டைலு. டைல் ஓரம் ஓரம் அருமையாக டைல் வச்சுருக்காங்க. டைலு தெரியுதுங்களா? க்ளீன் பண்ணாமல் கிடக்கு. பாருங்க, கிரானைட் ஸ்டெப்புங்க. க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். க்ளீன் பண்ணலை, வேலை முடிஞ்சு க்ளீன் பண்ணாமல் இருக்குது. தேக்கு டோரு இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லாயிருக்கா? தேக்கு கதவு, நிலக்கதவு செட்டுங்க. தேக்கில் நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி போட்டிருக்காங்க. க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. இது பூரா பாருங்களேன், பூரா டைலுங்க. டைலு நேரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே பூராமே அருமையாக டைல் கொடுத்துருக்காங்க. செவற்றினுடைய கீழ்ப்பகுதி கார் பார்க்கிங் ஏரியா நல்லாயிருக்கு. அது போரு அந்த இடத்துல வந்து அந்த இது டைல் வச்சு அடைச்சிருவாங்க. கீழே பூரா கிரிப்பு டைலுங்க. இது பூராமே க்ளீன் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், க்ரிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஒரு 250 சதுரடி வரக்கூடிய அருமையான ஒரு பெரிய ஹாலுங்க.
லைட்டெல்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? மேலே இருக்க அந்த டூம் வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே அழகாக மஞ்சள் கலரில் எரியுது. இதை நைட் நேரத்தில் நீங்கள் போட்டு பார்க்குறப்ப அந்த அறையே அழகாக மஞ்சள் நிறத்தில் ஒளிரும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்குது, ரம்மியமாக இருக்குங்க. ஆமாம், இந்த லைட்டு பாருங்கள். இந்த மாதிரி பெரிய ஹாலுங்க, நல்ல ஸ்பேசியஸ் ஹால் பார்த்தீங்களா? 250 சதுரடி இருக்கக்கூடிய ஹாலு. உள்ளேயே வந்து டியூப்ளெக்ஸ் மெத்தடு, உள்ளேயே வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துடுது. கப்போர்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. 110 சதுரடிங்க கிச்சன் சைஸு பாருங்கள். மாடுலர் கிச்சனுங்க, modular kitchen, chimney, modular chimney பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருதுங்க மாடுலர் சிம்னி. இந்த மாதிரி எல்லாமே கபோர்டு இருக்கு, எல்லாமே அருமையாக இருக்குது. நல்லா பாருங்க. மேலே எல்லாமே கபோர்டு இருக்கு, நல்லா லாஃப்ட் எல்லாமே கபோர்டு நல்லா அடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். கிச்சன் பெரிய கிச்சன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், 160 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமுங்க. இது திங்ஸ் அழகாக ஏதாவது வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூம் பார்த்தீங்களா? எல்லாம் கபோர்டு ஒர்க் எல்லாமே அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளில் நம்ம எடுக்கிறது தெரியுதுங்களா வீடியோ? ட்ரெஸ்ஸிங் டேபிளில் உட்கார்றதுக்கு தான் இந்த கீழே இந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருது, நல்லா இருக்கா? இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது பார்த்தீங்களா? வாட்டர் ஹீட்டருக்கு முதற்கொண்டு ப்ளக் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. மாடியில் போய் பார்த்துருவோம். கீழே ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு, மேலே இருக்கிறது ரெண்டுமே பெரிய பெட்ரூம் தான். பார்த்தீங்களா? லைட்டு நல்லா இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் நல்லா போட்டிருக்காங்க. அந்த தூசிகள் அப்படியே இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணி விட்டோம்னா நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட்டுங்க, இது தொங்கக்கூடிய அருமையான லைட்டு. பார்த்தீங்களா, அழகாக இருக்கா? இது நைட்டில் நீங்கள் பார்க்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுதான் வந்து அந்த ஸ்டேர் கேஜுக்கு மேலே போகிறப்ப, நடந்து போகிறப்ப இந்த லைட்டு தான் போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு மாற்றுறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது வீடியோவில் பார்க்குறப்ப. இதை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அழகாக இருக்கும். சரியா? இங்கே ஒரு பெட்ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 8 10 12 14 16, இது 160 சதுரடிங்க. 160 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக அந்த பெட்ரூம் இருக்குது. பாருங்கள், மாடியில் பெரிய பெட்ரூமு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் அருமையாக வந்துடுது. அதாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க, வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? அந்த மாதிரி வந்துடுங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடிக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி மேக்கப் ஜாமான் எல்லாமே வச்சுக்கலாம். பவுட்ரு, ஹேர் ஆயில் எல்லாமே இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு. க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி கிளாஸ் வந்துடுது. இது கீழேயும் பார்த்தீங்கன்னா நிறையா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி இது பூராமே கபோர்ட் செட்டு நல்லாயிருக்கா? அப்படியே இங்கே வந்தோம்னா லெட்டின் அண்ட் பாத்ரூம். இதில் இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு குட்டி செல்ஃபு. இது பால்கனிங்க. 80 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பால்கனி. இந்த மாதிரி அருமையான வியூ இப்படி தெரியுதுங்க. ரோடு எல்லாமே லொக்கேஷன் நல்லாயிருக்கு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு பெட்ரூமுங்க, அதையும் பார்த்துருங்க. மொத்தம் 3 பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடு. இது ஒரு பெட்ரூமு. 120 சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமுங்க இது. 120 சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூம். இந்த மாதிரி கபோர்டெல்லாம் வந்துடுது. ஜன்னல் வியூ இங்கேருந்து பார்த்தோம்னா ரோடு தெரியும் அழகாக. அங்கே தெரிகிற ரோடு தூரமாக இருக்கிறனால தெரியாது, ஜூம் பண்ணிட்டோம்னா தெரியும். வண்டிகள் போகிறது தெரியுதா? இதுதான் இங்கே வந்து அலங்காநல்லூர் ரோடு, சிக்கந்தர் சாவடி அலங்காநல்லூர் ரோடு. வண்டிகள் போகிறது தெரியுதுங்களா? இதுவும் ரொம்ப மாதிரி நினைக்காதீங்க, நேரில் வந்து பாருங்கள். பக்கத்தில் தான் இருக்குது இந்த ரோடு. 400 மீட்ரு கூட இருக்காது, 400 மீட்ரு கூட இருக்காது, 300 மீட்ரு தான் இருக்கும். நான் தான் 400 மீட்டருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், 300 மீட்ரு தான் இருக்கும்.
இப்போ வாங்க மொட்டை மாடி போயிடலாம். இது ஃபுல்லாமே கூலிங் டைலுங்க. மொட்டை மாடி ஏரியா கூலிங் டைல் தான் பதிச்சிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. போஸ்ட் மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. தெரியுதுங்களா? கம்பி போஸ்ட் மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. நல்லா இருக்குது, கட்டுமானம் நல்லா இருக்குது. தெரியுதுங்களா? வாங்க மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. தெரியுதா? ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. வடக்கு பார்த்த வீடு, மேலேயும் கூலிங் டைலே போட்டிருக்காங்க. பாருங்கள், ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க்குங்க. தண்ணி நல்லா இருக்குது குடிக்கிறதுக்கு. சரிங்களா? நேரில் வந்து பாருங்கள் இந்த வீட்டை. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். விலை நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.